அனைவருக்கும் வணக்கம். டென்த்து தமிழில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கல்வியாண்டில் புத்தகங்களை வந்து சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது தமிழில் வந்து ஒம்பது ஏழுலேருந்து ஏழு ஏழாக குறைச்சிருக்காங்க. இதில் வந்து மொதல் பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல் தமிழ் வந்து அன்னை மொழியே பாவாணர் பார்வையில் தமிழ் சொல்வளம் காலக்கணிதம் புயலிலே ஒரு தோணி சொல் அப்படிங்கிற படம் வந்திருக்கு. இல்லை காலக்கணிதங்கிற படம் வந்து நமக்கு எட்டாவது ஏழில் இருந்துச்சு, இப்போ வந்து முதல் ஏழுக்கு மாற்றிருக்காங்க. அன்னை மொழியே இந்த கவிதை பேரை யார் எழுதியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். இதில் வந்து அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே தென்னன் மகளே திருக்குறளில் மான் புகழே இன்னரும் பாப்பதே என் தொகையே நற்கணக்கே மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தால வாழ்த்துவோமே அப்படிங்கிற மனப்பாட பாட்டு கொடுத்துருக்காங்க. இது பாடல் பெருஞ்சித்திர பாடல பாட பாடல் வரிகள். இந்த பாடல் வரி கொடுத்து ஏதாவது கொஸ்டின் கேட்கலாம். இந்த பாடல் வரி யார் எழுதுனது அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். இந்த பாடல் வரி நல்லா வாசிச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இது வந்து நூலிலி பார்த்துருவோம். பாடல் பெருஞ்சித்திரனார் வந்து கனிசாறுங்கிற தொகுப்புல இருந்து இருவர் தலைப்பில் இந்த ப உள்ள உள்ள பாடல்கள் வந்து பாடமாக இடம்பெற்றிருக்கு. இந்த தமிழ் தாய் வாழ்த்து முன் முந்துற்றும் ஆண்டும் அப்படிங்கிறது தென்மொழி தமிழ் செத்து அப்படிங்கிற இதழ்கள் வாயில தான் ஒரு தமிழ் உலகெங்கும் பரப்பியிருக்காரு. இவர் இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா துரை ராஜமாணிக்கம். இவர் எழுதிய நூல்கள் என்னென்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிசாறு, என் சுவை என்பது, மகபுக வஞ்சி, பள்ளி பறவைகள் அப்படிங்கிற நூல்கள் எழுதியிருக்காரு. இவர் எழுதின திருக்குறள் மெய் பொருளுரைங்கிற நூல் வந்து தமிழுக்கு கருவூலமாக இருக்குது. இவர் நூல்களை வந்து நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. இவருடைய எல்லா நூல்களும் வந்து நாட்டுடைமை ஆக்கிட்டாங்க. அப்புறம் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிட்டு பற்று ஓங்கு பரிப்பாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகப்புறம் என்று இத்திரத்து எட்டு தொகை. இதில் வந்து இந்த பாடல் எதுக்கு பாடுறோம் பார்த்தீங்கன்னா இது இதுக்குரிய நூலுக்குரிய அடைமொழி என்னன்னு கேட்பாங்க. நல்லுங்கிற அடைமொழி வந்து நற்றிணைக்கும், நல்லங்கிற அடைமொழி குறுந்தொகை, அப்புறம் அது இல்லாமல் பதிட்டு பத்துக்கு வந்து ஒத்த பரிப்பாடலுக்கு ஓங்கு, கத்தோர் ஏ கற்றறிந்தோர் ஏத்தும் அப்படிங்கிறது வந்து கலித்தொகைக்கு. இது நூல் வந்து எட்டு தொகை நூல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இந்த பாடல் வரி யார் பாடியிருக்காங்க கேட்டீங்கன்னா க சச்சிதானந்தன். இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின். அடுத்து உரைநடை உலகத்துக்கு போயிடலாம். பாவன பார்வையில் தமிழ் சொல்வளம் நாடும் மொழியும் நமதிரு கண்கள். இந்த பாடல் வரி இந்த இந்த வரியை சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா மகாகவி பாரதியார். மொழி ஞாயிறுங்கிற இயற்பெயர் யாருக்குரியதுன்னு கேட்டிங்கன்னா பாவாணருடையது. மொழி ஞாயிறுங்கிற அடைமொழி பேர் வந்து யாருடையதுன்னு கேட்டிங்கன்னா பாவாணருடையது.
இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியா. எந்த மொழின்னு கேட்டிங்கன்னா தமிழ் மொழி. அது அந்த வரியை சொன்னது யார் கேட்டிங்கன்னா பன்மொழி புலவர் காப்பாத்துறை. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாடுக்குரிய அம்மொழி வந்து தமிழ் அப்படின்னு சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பன்முக புலவர் காப்பாத்துறை. அப்பாத்துறை அடைமொழி பேர் வந்து பன்முக புலவர். இதில் முக்கியமான பாயிண்ட்ஸு ப்ராக்கெட் இருக்கிற ஒவ்வொரு கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நெல் கேழ்வரகுக்கு வந்து தாள்னு சொல்லுவாங்க. கீரை வாழை இதுக்குரிய அடிப்பகுதி வந்து தண்டு. நெட்டி மிளகாய் செடிக்குரிய அடிப்பகுதி வந்து கோல். கரும்புக்குரிய அடிப்பகுதி களி. மூங்கிலுக்கு வந்து களை. புளி வேம்பு அந்த மாதிரி மரங்களுக்கு வந்து அடின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து அடி மரத்துலேருந்து பிரியிற மாம்பெரும் கிளை வந்து கவை. கவையிலேருந்து பிரியிறது வந்து கொம்பு இல்லைன்னா கொப்புன்னு சொல்லுவாங்க. கொம்பிலேருந்து பிரியிற சிறு கிளைன்னு சொல்லுவாங்க. கிளையிலேருந்து பிரியிறது சினை. சினையிலேருந்து பிரிவது போத்து. போத்துலேருந்து பிரிவது குச்சி. குச்சியிலிருந்து பிரிவது இணுக்கு அப்படின்னு இந்த இதெல்லாம் யார் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பாவாணர் எடுத்து காட்டியிருக்காரு. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். குச்சியிலேருந்து பிரிவது என்னன்னு கேட்கலாம், இணுக்கு. போத்துலேருந்து பிரிவது குச்சி. இதுலேருந்து ஒவ்வொரு பாயிண்ட்டும் முக்கியம். அடுத்து இதை தொடர்ந்து இலை பெயர் வகையை பார்த்துருவோம். இப்போ வேப்ப இலை, வேப்பு புளிக்கெல்லாம் வந்து வே இலைன்னு சொல்லுவோம். அதே போல் நெல் புல்லுக்கு தாள் இலையுடைய வகை. சோளம் கரும்புக்கு வந்து இலை வந்து தோகைன்னு சொல்லுவோம். தென்னை பனைக்கு வந்து ஓலைன்னு சொல்லுவோம். அது காய்ந்த தல் தாள் தோகையை குறிப்பது சண்டனும், காய்ந்த இலையை குறிக்கிறது சருகு. கேட்கலாம், காய்ந்த இலை சருகு, காய்ந்த தாள் அல்லது தோகையை குறிப்பது சண்டு. அப்புறம் குலை பெயர்களை பார்த்துக்கோங்க. குலை வந்து அவரை கொத்து, துவரை கொத்து, முந்திரி கொடி முந்திரி குலை, வாழைத்தாறு, கேழ்வரகு கதிர். இந்த அட்டவணையில் இருக்கிறதெல்லாம் முக்கியமான கொஷின்ஸ், அதை நல்லா பார்த்துக்கோங்க. மிக மெல்லிய பழத்தோல் வகை வந்து தொலி. பழத்தோலின் மேற்பகுதி திண்மமாக இருந்துச்சுன்னா தோலுன்னு, வன்மமாக இருந்துச்சுன்னா ஓடுன்னு சொல்லுவாங்க. முழு சுரையுடைய ஓடு வந்து குடுக்கை. தென்னை நெற்றியின் மேற்பகுதி வந்து மட்டைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மணி பெயர் வகைகள் நெல், புல், கம்பு இது இந்த மாதிரி தானிய வகைகளுக்கு வந்து கூழணும். தாவரங்களை விளையிற தானியங்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மணின்னு சொல்லுவோம். நெல், புல், கம்பு முதலிய தானியங்களுக்கு இருக்கிற அந்த மணி வகையை வந்து கூழணும். அவரை பயிறு, உளுந்தம் பயிறு, வேர்க்கடலை, கொண்டைக்கடலை, கத்திரி விதை, மிளகாய் விதை, புளிக்கால், காஞ்சிரைக்கால், வேம்பு முத்து, ஆமணக்கு முத்து, மாங்கொட்டை, பனங்கொட்டை, தென்னை வந்து தேங்காய், அவரை துவரைக்கெல்லாம் வந்து முதிரைன்னு சொல்லுவாங்க. இளம் பயிர் பெயர் வகைகள் பாருங்கள். நெல், கத்திரி இதோடைய இடைநிலை வந்து நாற்றணும். மாமரம், மாங்கன்று, புளியங்கன்று, வாழைக்கன்று இந்த மா அதோடைய இடைநிலை வந்து கன்றுன்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்கிறது எதுக்கு சொல்லுவாங்கன்னா தென்னையோட இடைநிலைக்கு பேர் பிள்ளை, பனையோட இடைநிலைக்கு பேர் மடலி அல்லது வடலி. வித்து வகை, வேர் வகை, பூ வகை, காய் வகை, கனி வகை அப்படின்னு இருபதுக்கு மேற்பட்ட தாவரங்கள் சார்ந்த பல்வேறு பகுதிகளை குறிக்கிற பேர்களை தமிழ் சொல்வளத்தின் சிறப்பை புலப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாவாணர். எத்தனை மேற்பட்ட தாவரங்கள்னு கேட்கலாம், இருபதுக்கும் மேற்பட்ட தாவரங்கள்.
மொழி ஞாயிறு அப்படிங்கிற அடைமொழி பெயர் யாருக்குரியதுன்னு கேட்டீங்கன்னா தேவநேய பாவாணருக்குரியது. சொல்லாய்வு கட்டுரை நூலில் உள்ள சொ தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரை கருத்து பாடமாக தரப்பட்டிருக்கு. இக்கட்டுரையில் சில விளக்க குறிப்புகள் மாணவர்களின் புரிதலுக்கு சேர்த்திருக்காங்க. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர் யாருன்னா பாவாணர். இலக்கண கட்டுரையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரையும் எழுதியவர் யாருன்னா பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னாலும் பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். தமிழ் தென்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலிய திட்ட இயக்குனர் யாருன்னு கேட்டாலும் தேவநேய பாவாணர் தான். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னா தேவநேய பாவாணர். போர்ச்சுகீஸ் நாட்டுடைய தலைநகர் என்னன்னு கேட்டிங்கன்னா லிஸ்பன். கடல் கடந்து முதலில் அச்சேறியது தமிழ் மொழி தான். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் காட்டிலா அப்படிங்கிற நூல் தான் முத முதல்ல தமிழ் மொழியில் தான் மொழிபெயர்த்திருக்காங்க. காட்டிலாங்கிற நூல் முத முதலில் எந்த மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க? தமிழ் மொழியில். இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் நூல் வந்து முதல்ல வந்து ரோமன் வடிவடிவோடு அச்சிட்டிருக்காங்க. முத முதல்ல அச்சிடப்பட்ட வடி வடி வடிவம் வந்து ரோமன் வடிவம். ஆனால் மொழிபெயர்க்கப்பட்டது வந்து தமிழ் மொழி. என்ன நூல் கேட்டிங்கன்னா காடிலா. எப்போன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இந்த இதோடைய முழு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்டிலாங்கிற நூலுடைய முழு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா கார்டிலா டி லின்கோ தமிழு இ போர்த்துகீஸ். இது அப்போ அந்த அன்றைய காலத்தில் ரெண்டு வண்ணங்களில் வந்து மாறி மாறி நேர்த்தியாக அச்சிட்டிருக்காங்க. இந்திய மொழிகள்லேயே மேல்நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சடித்தது என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் மொழி தான். எப்படின்னு சொன்ன இந்த இந்த வரி எந்த நூல் எதில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் இடம்பெற்றிருக்கு. சொல்லுதலுங்கிறதுக்கு வந்து பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல் அப்படின்னு பல சொற்கள் இருக்குது. சொல்லுதலுக்கு என்னென்ன மீனிங் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல். அப்புறம் கவிதை பெரிய பார்த்துருவோம். காலக்கணிதம் இது யார் எழுதுன்னு கேட்டிங்கன்னா கண்ணதாசன். இதில் வந்து இந்த பாடல் வந்து வரி வந்து மா மனப்பாடம் கொடுத்துருக்காங்க. மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவேன் தீமை எவ்வவே நன்மை எனதறிந்து ஏகும் என் சாலை, தலைவர் மாறுவார் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் சட்டம். இந்த புல் பாடல் வரியும் நீங்கள் வாசிச்சுக்கோங்க. இது ஒரு பாடல் வரி கேட்டு இது யார் எழுதுன்னு கேட்கலாம். இது புல் பாடல் வரி வாசிக்க முடியாட்டாலும் மனப்பாட பாடல் வரியாச்சும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு நூல்வழி பாருங்கள். காலக்கணிதம் இந்த பாடப்பகுதி வந்து கண்ணதாசன் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து இடம்பெற்றிருக்கு. முத்தையா யாருடைய இயற்பெயர்னு கேட்டிங்கன்னா கண்ணதாசுடைய இயற்பெயர். இவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிறுகூடல்பட்டியில் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் பேர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் தான் இவர் முத முதல்ல பாடல் எழுதியிருக்காரு, கலங்காதிரு மனமே. இது மூலம் பாட தமிழ் திரைப்பட உலகில் வந்து பாடலாசிரியர் அறிமுகமாயிருக்காரு. திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் யார் கேட்டார் கண்ணதாசர்.
இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்திருக்காரு. தனது திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர் யாருன்னு கேட்டாலும் கண்ணதாசன் தான். சேரமான் காதலிங்கிற புதினத்துக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் கண்ணதாசன். இவர் தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பு செஞ்சிருக்காங்க. யாருன்னு கேட்டால் கண்ணதாசன். அப்புறம் கவி சரஸ்வதியும் கவியரசும். இப்போ வந்து நதியின் பிழையன்று நறும்புனலின்மை அற்றே பதியின் பிழையன்று பயந்து நமை புரந்தால் மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்தா விதியின் பிழை நீ இதற்கென்ன வெகுண்டதென்றான் அப்படின்னு யார் பாடியிருக்காங்க கேட்டீங்கன்னா கம்பதாசன். கவி சக்கரவர்த்தி கமதா கம்பன். அதுக்கடுத்து அதே போல் நதி வெள்ளம் காய்ந்து வித்தால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா, இது யார் படிச்சது படிச்சதுன்னு கேட்டிங்கன்னா கவி அரசு கண்ணதாசன். அது வந்து கவி தர கவி சக்கரவர்த்தி கண்ண கம்பன், இது கவி அரசு கண்ணதாசன். பார்த்துக்கோங்க யார் யார் என்னென்ன படிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விரிவானம். இது புயலிலே ஒரு தோணி பா சிங்காரம் இயற்றியது. இதை பாடல இந்த கதையை நீங்கள் படிச்சுக்கோங்க. இதுக்கு முக்கியமான பயன் நான் சொல்லிடுறேன். தொங்கன்னு என்னன்னா கப்பல், கப்பித்தானா தலைமை மாலுமி. அதே போல் கீழே கொடுத்துருப்பாங்க சிப்பம். சிப்பம்னா என்னன்னா கட்டு, பவ்வம் கடல், பறவை மீன்னா பறக்கிற மீன் பறக்கும் மீன், அவுளிய மீன்னா கடற்பசு, பிளவான்னா இந்தோனேசியாவில் இருக்கிற ஒரு இடம் பேர் பிளவான். அதுக்கடுத்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை யார் எழுதுனான்னு கேட்டிங்கன்னா பா சிங்காரம். புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிறது வந்து எதில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய ஒரு பற்றிய ஒரு புதினம். முதல் புதினம் என்ன புயலிலே ஒரு தோணிங்கிறது தான். ஆயிரத்தி இருபத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாழ்ந்த காலம் இந்தோனேசியாவில் இருந்தபோது தெற்காசியாவில் வந்து போர் மூண்டது. அச்சேலை அச்சூழலில் மலேசியா இந்தோனேசியா பகுதியில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு தான் இந்த புதினம். இதில் கடற்கூட்டு என்னும் அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட பகுதி இங்கே பாடம் இடம்பெற்றிருக்கு. ப சிங்காரம் வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர், சிங்கம்புணரியை சேர்ந்தவர். வேலைக்காக இந்தோனேசியாவை சென்றார். மீண்டும் இந்தியா வந்தபோது தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றினார். அவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாயை மாணவர் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கியிருக்காரு. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இந்த சிறுமலைங்கிற இந்த இந்த ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இந்த பாடல்வரி கொடுத்து இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். சிலப்பதிகாரம் காடுகண் காதை. அடுத்து வந்து கற்கண்டு சொல். சொல் நம்ம என்ன பார்க்கணும், ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்து சேர்ந்து நின்று பொருள் தந்தால் சொல். சொல்லுக்குரிய இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும். மூவாயிரம் இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வரும். சொல் வந்து எல்லா இடத்துலையும் வரும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து மூவகை சொல். அதாவது சொல் வந்து மூன்று வகைப்படும். மொழி வந்து மூன்று வகைப்படும். என்னென்ன மொழி பார்த்தீங்கன்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு மூன்று வகைப்படும்.
ஒரு மொழி ஒரு பொருள்னாவும் தொடர்மொழி பல பொருள்னாவும் பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் படி பாடல் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தனிமொழின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சொல் தனித்தென்று பொருள் தந்தால் தனிமொழி. கண் படி அப்படிங்கிறது வந்து பகாபதம். கண்ணன் படித்தான்ங்கிறது பகுப்பதம். இது ப இது வந்து பிரிக்க முடியும். கண் கூட்டல் இன் கூட்டல் அன்னு பிரிக்கலாம். அதனால் இது வந்து பகுப்பதம். கண் படிங்கிறது வந்து கட்டளை சொல் மாதிரி வரனால இது பகாபதம். தொடர்மொழினா என்ன பார்த்துக்கோங்க, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் தொடர்மொழி சொல்லுவாங்க. கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றான். கண்ணனுங்கிற ஒரு மொழி, வந்தானுங்கிற இன்னொரு மொழியோட சேர்ந்து வந்திருக்கு, அதை தொடர்மொழி ஆயிடுச்சு. மலர் வீட்டுக்கு சென்றான், வந்து மூன்று தனி சொல் வந்து தனிமொழி வந்து தொடர்ந்து வந்திருக்கு, அதனால் இது வந்து தொடர்மொழி. அப்புறம் பொதுமொழி, ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் பொது தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைஞ்சு அது பேர் வந்து பொதுமொழின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. எட்டு எட்டுன்னு என்னதான் தனித்து நிற்கும்போது எட்டுங்கிற நம்பரை குறிக்கும். அதுவே பிரிக்கும் போது எல் கூட்டல் தூண் பிரிஞ்சு எல் எல்லை உண்ணுங்கிற தொடர்மொழியை குறிக்குது. எல்லைங்கிற ஒரு மொழி, உண்ணுங்கிற இன்னொரு மொழி, ரெண்டையும் சேர்த்து எல்லை ஒன்றுங்கிற தொடர்மொழியை குறிக்கிறது. இது வந்து பொதுமொழின்னு சொல்லுவாங்க. வேங்கை, வேங்கைங்கிறது தனித்து நிற்கும்போது வேங்கைங்கிற ஒரு மரத்தையும் வேம் கூட்டல் கைங்கிற பிரிஞ்சு வேகுகின்ற கைங்கிறதும் பொருள் தருது. அப்புறம் தொழிற்பெயர், தொழிற்பெயர் வந்து தொழிற்பெயர் ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. இது வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவும் வெளிப்படையாகவும் உணர்த்தாமல் வரும். பார்த்துக்கோங்க, உணர்த்தாமல் வந்து அது தொழிற்பெயர். ஈதல், நடத்தல். விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்னென்னா வினையடியுடன் விகுதி சேர்ந்தா அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. நடங்கிற வினையடியுடன் தள்ளுங்கிற விகுதி சேர்ந்து நடத்தல் வந்திருக்கு. வாள், கை, வாழ்க்கை, ஆள், அல், ஆளல். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். அந்த நடைங்கிறது வந்து நடைங்கிற வினையடி வந்து நடை, நடத்தல் அப்படிங்கிற பல விகுதிகளை ஏற்று வந்திருக்கும். எதிர்மறை தொழிற்பெயர், எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. நடவாமை, கொல்லாமை. முதல்நிலை தொழிற்பெயர் என்னன்னா விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராக இருந்துச்சுன்னா அது முதல்நிலை தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. தட்டு, உரை, அடி. இதில் வந்து தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படிங்கிற பொருள்படும் போது இது முதல்நிலை தொழிற்பெயர்னு ஆகுது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்னன்னா விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வந்தால் அந்த தொழிற்பெயர் வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. இப்போ தொழிற்பெயர் பாருங்க, கெடுதல், சுடுதல், இதான் வந்து தொழிற்பெயர். அதற்கு முதல்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா கெடு, சுடு. அது வந்து எப்படி திரிஞ்சு வருது பாருங்க, கேடு, சூடுன்னு திரிஞ்சு வந்திருக்கு. இதான் வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அது வினைநிலை பேர் என்னன்னா ஒரு வினைமெற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உறுப்பை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வினைநிலை பேர்னு சொல்லுவாங்க. இது வந்து தன்மை, முன்னிலை, படக்கை அப்படி மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலையும் வரும். வந்தவர் அவர்தான், பொறுத்தவர் பூமி அளவார். இதில் வந்து வினைநிலை பெயர். அப்புறம் தொழிற்பெயருக்கு வினைநிலை பெயருக்கு உள்ள வேறுபாடு பார்த்துக்கோங்க. தொழிற்பெயர் என்னன்னா வினை பெயர் தன்மையாகி வினையை உணர்த்தி இருந்தால் அது தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. தொழிலை செய்யும் கர்த்தாவை உணர்த்தினா அது வினைநிலை பெயர். அதே தொழிற்பெயர் வந்து காலம் காட்டாது, வினைநிலை பெயர் காலம் காட்டும். தொழிற்பெயர் வந்து படக்கைக்கு உரியதாக இருக்கும். அதே வினைநிலை பெயர் வந்து மூவிடத்திற்கும் வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல். வினைநிலை பெயருக்கு எடுத்துக்காட்டு படித்தவன், படித்தவர், பாடியவர், பாடிய படித்தவன் வரும். அவ்வளோதான், பாடம் முடிஞ்சிருச்சு. அடுத்த அறிவு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.